Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாவே நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பயங்கரமான ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, பட் ஆனால் சந்தோஷத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, மேகா ஆகாஷ்க்கு திடீர்னு மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாரும் கேள்விப்பட்டதுமே ரொம்ப சந்தோஷமானாங்க. ஒரு சில பேர் அதில் கஷ்டமானாங்க. ஜஸ்ட் ஃபார் ஃபன் சொன்னேன். பட் எனிவேஸ், உண்மையை நம்ம சொல்ல போனோம்னா மேகா ஆகாஷ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பேட்ட திரைப்படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா வந்தா ராஜாவா தான் வருவேன், அண்ட் இப்போ மழை பிடிக்காத மனிதன் திரைப்படம், இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கியூட்டான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேருண்டு. நிறைய படங்கள் அவங்களுடைய வரிசையில காத்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் சாய் விஷ்ணு அப்படின்ற நபரோட அவங்களுக்கு முன்னாடியே நிச்சயதார்த்தம் ஆயிருந்தது. கல்யாணம் ஆக போது ஆக போது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஒரு வழியா அவங்களுக்கு மேரேஜும் ஆயிருச்சு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனதுனால அவங்க ஹனிமூன்லாம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்த படங்கள் எல்லாம் அவங்க கமிட் ஆக போறாங்க. ஆனா இந்த கல்யாணம் ஒன்றும் அவங்க நடிப்புக்கு முட்டுக்கட்டு கிடையாது அப்படின்ற விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அதனால எந்தெந்த படங்கள்லாம் சைன் அப் பண்ணாங்களோ அவங்க கிட்டலாம் பெர்மிஷன் கேட்டு கொஞ்ச நாள் அந்த படங்களெல்லாம் தள்ளி வச்சிருக்காங்களாம். ஆனால் சீக்கிரமாவே மறுபடியும் ஒரு சூப்பரான கம்பேக்கோட வருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் அவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய ரசிகர்களும் காத்திருக்காங்க. வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல கோட் படம் என்ன மாதிரியான ஒரு வசூல் சாதனை அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஆக்சுவலா இந்த படத்துல இருந்து ஒவ்வொரு பாட்டா ரிலீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க இல்லையா? அப்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருந்துச்சு. ஏன் இந்த பாட்டெல்லாம் இப்படி இருக்கு, யுவன் சங்கர் ராஜா தான் இந்த பாட்டுக்கு இசையமைச்சாரா அப்படின்ற மாதிரி பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் முறியடிக்கிற மாதிரி படத்தை நீங்க விஷுவலா பார்க்கும்போது அந்த பாட்டு ரொம்ப எசன்ஸா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எசன்ஸை தாண்டி எசென்சியலா இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பாட்டு இல்லைன்னா அந்த படம் அங்கே கொஞ்சம் எம்டியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எங்கெங்கெல்லாம் பாட்டு தேவையோ அங்கெல்லாம் சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் அந்த மட்டன்ற சாங்கு, த்ரிஷா வந்து ஆடுற சாங்கெல்லாம் வேற லெவல். இப்போ எந்த பாட்டு ஓடுதோ இல்லையோ அந்த மட்டை சாங் வந்து பயங்கர ரீச் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் எப்பவுமே இந்த காக்கா கழுகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காக்கா கழுகு போட்டு இப்போ வந்துடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி மனசுலாயோ அப்படின்ற பாட்டையும் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அதுல ரஜினி அவர்களை பார்த்தவங்களோட மஞ்சு வாரியரை பார்த்தது தான்ப்பா அதிகம் அப்படின்ற மாதிரி மஞ்சு வாரியரையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். சரி, அதை விடுங்க. ஆனா இந்த பாட்டு ரீச் ஆகும்போது ரெண்டுமே சேர்த்ததான். ஆக்சுவலாக இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு அந்த மட்டை அப்படின்ற பாட்டு அப்படியே ஹிட் ஆயிட்டு வரும்போது மட்டையா வருவியா கிட்ட அப்படின்ற மாதிரி மனசுலாயா பாட்டு ஒரு பக்கம் மேலே ஏறி போயிருச்சு. வேற வழியே இல்லாம இப்போ இந்த பாட்டும் ட்ரெண்ட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. என்ன பண்றது, அனிருத்தோட இசை இல்லையா, அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்றாங்க. பட் எங்க யுவனை யாருன்னு நினைச்சிங்க, அதை கேட்க கேட்க தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பலது சொன்னாலும் உண்மை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆனா இப்ப காக்காங்களுக்கு போட்டி மறுபடியும் தொடங்கி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மலையாள இண்டஸ்ட்ரியில இப்ப நிறைய கசப்பான விஷயங்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கு. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அங்க நிறைய பாலியல் ரீதியான தொந்தரவுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த சீண்டெல்லாம் இருக்கிறதுனால எக்கச்சக்கமான நடிகைகள் இப்ப வெளியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்ரத்தா ஸ்ரீநாத் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நான் இப்போ வரைக்கும் சினிமாவில் இருக்கேன், எனக்கு எந்த மாதிரியான இந்த பிரச்சனைகள்லாம் வந்தது கிடையாது. அதே மாதிரி மற்றவங்க யாரும் சந்திக்கலன்னு நான் சொல்ல வரல. ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் அதர் இண்டஸ்ட்ரியை விட சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ரத்தா ஸ்ரீநாத் சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, நிறைய நடிகைகள் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ நடிகை அப்படின்னு வந்துட்டாங்கன்னா வேற யாரும் அவங்க கிட்ட நெருங்கவே பயப்படுவாங்க. ரொம்ப பாப்புலர், ரொம்ப பர்சனாலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லையா, அதனால அவங்கெல்லாம் ஒரு பர்சனாலிட்டியாக இருக்காங்க, அவங்க பக்கமே நம்ம போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான பயம் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குது. அதனால கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா அதர் இண்டஸ்ட்ரியை விட சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப செக்யூர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அண்ட் எல்லா ஆண்களுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் பண்ணுறதில்ல, அதில் ஒரு சில ஆண்கள் மட்டுமே தான் அவங்களுடைய இடத்த வந்து தேவையில்லாமல் வேலைக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஸ்ரத்தா ஸ்ரீநாத். இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய மலையாளத்துலேருந்து அப்போஸ் வந்துகிட்டு இருந்தாலும் நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களும் பேக் டு பேக் நிறைய திரைப்படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த படத்துடைய அப்டேட்காக காத்திருக்கோம். சந்தோஷ் சுப்பிரமணியம் படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஜெயம் ரவி, ஜெனிலியா நடிச்சிருப்பாங்க. இப்போ வரைக்கும் ஜெனிலியாவுடைய கேரக்டர் அந்த திரைப்படத்தில் ரொம்ப ஃபேமஸ், எல்லாரோட ஃபேவரட் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பொம்மிரலு அப்படின்ற திரைப்படம் தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படம் பாஸ்கருடைய இயக்கம், அதாவது செல்வராகவனுடைய உதவி இயக்குனர், அவருடைய இயக்கத்தில் தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு கிட்டத்தட்ட 19 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனவொடனே தெலுங்கு செம்ம சக்சஸ், அது எல்லாருமே கொண்டாடிக்கிட்டே இருந்தாங்க. பொம்மிரலு பாஸ்கர் அப்படின்னு சொல்லிதான் இப்போ வரைக்கும் இண்டஸ்ட்ரியிலேயே அவர் அழைக்கப்படுறாரு. அந்த அளவுக்கான ஒரு ஹிட் திரைப்படம். அதை அப்படியே ரீமேக் பண்ணாங்க. ஜெனிலியா இருந்தாங்க, அண்ட் அதுக்கு சித்தார்த்துக்கு பதிலாக ஜெயம் ரவி மாறினாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹிட் திரைப்படத்தை கொடுத்து கிட்டத்தட்ட 19 வருஷம் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தை இப்போ ரீரிலீஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்களாம். பொம்மிரலு சூப்பர் சக்சஸ் அப்படின்றனால தெலுங்குல மட்டும் இல்லாமல் தெலுங்கு ஆடியன்ஸ் பரவலாக இருக்கிற காரணத்தினால எல்லா இடங்களையும் ரிலீஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.